தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஏழு மாதங்கள் மட்டுமே இருக்கும் நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மக்களை சந்தித்து பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். பாஜகவுடன் மட்டுமே அதிமுக கூட்டணியை உறுதி செய்துள்ள நிலையில் அடுத்த கட்டமாக சில கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடந்து வருகிறது. இதனிடையே அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் தொகுதியில் மக்களை சந்தித்து பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது எடப்பாடி பழனிசாமி பேசுகையில், திமுக ஆட்சியில் அறுபத்தி ஏழு சதவிகிதம் வரை மின் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. மதுரையில் மேயரின் கணவரை ஊழல் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளார். காஞ்சிபுரம், நெல்லை மாவட்டங்களிலும் மேயர் மற்றும் கவுன்சிலர்களுக்கு இடையில் மோதல் இருந்து வருகிறது. அதேபோல் தமிழ்நாட்டில் போதைப் பொருள் கலாச்சாரம் அதிகரித்துள்ளது. கஞ்சா சாக்லேட் வந்துவிட்டது, ஆம்லெட்டில் கூட கஞ்சா வந்துவிட்டதாக கூறுகிறார்கள். போதைப் பொருள் விற்பனையால் தமிழ்நாடு சீரழிந்து கிடக்கிறது. இது தொடர்பாக சட்டசபையில் பலமுறை பேசியிருக்கிறேன். அப்போது கண்டு கொள்ளாத முதல்வர் ஸ்டாலின் தற்போது தாமதமாக விழித்துக் கொண்டிருக்கிறார். மூன்றரை ஆண்டுகள் கழித்து இளைஞர்களை போதையின் பாதையில் செல்லாதீர்கள் என்றும் ஞானம் பிறந்தது போன்று உரையாற்றுகிறார். இப்படி தாமதமாக விழித்துக் கொள்ளும் முதலமைச்சர் நமக்கு தேவையா? தமிழ்நாடு முழுவதும் கஞ்சா விற்பனை நடந்து வருகிறது, அது உண்மைதானே? கிராமம் முதல் நகரம் வரை கஞ்சா விற்பனை நடக்காத இடங்களே இல்லை. மாணவர்கள், இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் கஞ்சாவை உபயோகித்து சீரழியும் நிலை காணப்படுகிறது என்று விமர்சித்துள்ளார். எடப்பாடி பழனிசாமியின் சுற்றுப்பயணம் காரணமாக அதிமுகவினர் உற்சாகம் அடைந்தாலும் கட்சிக்குள் இருக்கும் முக்கிய நிர்வாகிகள் மத்தியில் உள்ள அதிருப்தியை களைய நடவடிக்கை எடுக்காதது பேசு பொருளாகியிருக்கிறது. மேலும் திமுக அரசின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து பேசினார். ராசிபுரம் பேருந்து நிலையம் அருகே நடைபெற்ற கூட்டத்தில் பேசிய எடப்பாடி பழனிசாமி, திமுகவினர் டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழல் மூலம் இந்தியாவையே தலைகுனிய வைத்துவிட்டனர். ஊழலுக்காகவே கலைக்கப்பட்ட ஒரே ஆட்சி திமுக தான். இந்த விடியா ஆட்சி லஞ்சம் தலைவிரித்தாடுகிறது என்று கடுமையாக விமர்சித்தார். மக்களை சந்திக்கும் எனது பேருந்து பயணத்தால் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு தூக்கம் போய்விட்டது என்றும் எடப்பாடி பழனிசாமி கூறினார். பிங்க் கலர் பேருந்து திட்டத்தை கிண்டல் செய்த உதயநிதி ஸ்டாலின் தற்போது அரசு பேருந்துகளை பராமரித்து இயக்க வேண்டும் என்று கூறுகிறார். பிங்க் கலர் பேருந்தின் நிலைமைதான் திமுகவின் நிலையும் உள்ளது என்று அவர் விமர்சித்தார். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அரசு பேருந்து கட்டணம் அறுபத்தி ஏழு சதவீதம் உயர்த்தப்பட்டதாகவும் மின் கட்டணம், சொத்து வரி, குடிநீர் வரி மற்றும் குப்பை கட்டணம் என பல வரிகளும் கடுமையாக உயர்த்தப்பட்டு மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். சுகாதாரத்துறையில் ஊழல் நடப்பதாக குற்றம் சாட்டிய பழனிசாமி, அரசு மருத்துவமனைகளில் மக்களுக்கு உரிய சிகிச்சை கிடைப்பதில்லை. சீர்காழி அரசு மருத்துவமனையில் பாதிக்கப்பட்ட முப்பத்தி ஏழு பெண்களே இதற்கு சாட்சி. சிறுநீரக திருட்டு, கல்லீரல் திருட்டு போன்ற பல முறைகேடுகள் இந்த ஆட்சியில் நடந்துள்ளன.
அதிமுக ஆட்சிக்கு வந்ததும் இவை குறித்து விசாரிக்கப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்தார். கடந்த சட்டமன்ற தேர்தலில் நீட் தேர்வை ரத்து செய்வதற்கான ரகசியம் எங்களிடம் உள்ளது என்றும் திமுக கூறியதை சுட்டிக்காட்டிய பழனிசாமி, ஆட்சிக்கு வந்த நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு முதல்வரே நீட் தேர்வை ரத்து செய்ய முடியாது என்கிறார். இதுதான் உதயநிதி நீட் ரத்து ரகசியமா என்று கேள்வி எழுப்பினார். தமிழ்நாட்டில் போதைப் பொருட்களின் புழக்கம் அதிகரித்துள்ளதாகவும் அதனை விற்பவர்கள் பெரும்பாலும் திமுகவினர் என்றும் அவர் குற்றம் சாட்டினார். இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்றும் அவர் அழைப்பு விடுத்தார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.